வணக்கம். திருப்பாவையும் திவ்ய தேசமும். இன்னைக்கு இருபத்தி ஒன்பதாவது நாள், இருபத்தி ஒன்பதாவது பாசுரம், இருபத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம். சித்தன் சிறுகாலே வந்துன்னை சேவித்து பொத்தாமரையடியே போத்தும் பொருள்கேளாய் பெத்தம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குத்தேவல் எங்களை கொல்லாமல் போகாது இத்தை பறைகொள்வான் அன்னு நான் கோவிந்தா எத்தைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் முந்தன்னோடு உத்தோமே யாவோம் உனக்கே நாமாட்சி செய்வோம் மத்தைனம் காமங்கள் மாத்தேலோர் எம்பாவாய். இது ரொம்ப முக்கியமான பாசுரம். திருப்பாவையில பதினஞ்சாவது பாசுரமும் இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது பாகவத கைங்கரியத்தை சொல்றது, இது பகவத் கைங்கரியத்தை சொல்றதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியம். இதோட அர்த்தம் என்னங்கிறத பார்க்கலாம். இது தினமே எல்லாருக்கும் தெரியும். தினப்படி பெருமாளுக்கு பண்ணும்போது இந்த பாசுரத்தை சொல்லி தான் நம்ம பெருமாளை சேவிப்போம். என்னன்னு பார்க்கலாம். சித்தன் சிறுகாலே வந்துன்னை சேவித்து. காலைனா பொதுவாக ஒரு ஆறு மணி அது மாதிரி கணக்குல சொல்லிக்கலாம். சிறுகாலைனா ஒரு அஞ்சு அது மாதிரி. இதே சித்தம் சிறுகாலேன்னு சொல்லும் போது என்னன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம், அந்த மூன்றரை மணிக்கு அப்புறம் ஒரு நாலு மணி அது மாதிரி நேரம். அவ்வளோ விடியற்காலை பொழுதுல வந்து உன்னை சேவித்து நாங்க என்ன பண்றோம், பெருமாள் வந்து நீ தான் எங்களை தேடி வருவ, ஆனா உன்னோட அழகோ உன்னோட இதுவோ எங்களுக்கு பொறுக்க முடியாம நாங்களே என்ன பண்றோம், வந்து உன்னை சேவிக்க வரோம். அது எத்தனை கஷ்டங்களை பட்டு நாங்க வந்திருக்கோம். உன்னை பார்க்கவே கூடாதுன்னு எங்களை நிலவரையில வச்சிருந்தா, அதுக்கப்புறம் ஏதோ நோன்பு மழை பெய்யணும் அந்த காரணத்தை வச்சு எங்களை வெளியில அனுப்பினா, அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு நாங்க அஞ்சு லட்சம் கூடி பெண்களுமா ஒன்னா சேர்ந்து வந்து வயிறு காவலனை எழுப்பி, நந்தகோபரை எழுப்பி, யசோதையை எழுப்பி, வரிசையா பிராட்டி நப்பின்னை எழுப்பி எல்லாரையும் கூப்பிட்டு கடைசியில இப்போ உன்கிட்ட வந்திருக்கோம். வந்து உனக்கு உன்கிட்ட நோம்புக்கான என்னென்ன பொருட்கள் தேவையோ அதெல்லாம் வாங்கினோம். அடுத்து இந்த சன்மானத்தை வாங்கிட்டோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். இப்படியெல்லாம் நாங்க வந்து உன்னை வந்து அடைஞ்சிருக்கோம். நீ வரணும்னு காத்துட்டு இருக்காம உன் மேல இருக்கிற ஆசையானது எங்களை விடாம உன்னை தேடி நாங்க வந்துட்டோம். நாங்க அப்படி வந்ததுக்கே நீ வந்து நாங்க வந்த உடனே என்ன ஆகும், உனக்கு அப்போ வந்து தோணும், ஐயோ இந்த குழந்தைகள் வந்து சின்னது சின்னஞ்சிறு காலால வச்சுட்டு இவ்வளவு சின்ன விடிய கால பொழு பொழுதுல நம்மளை தேடி வந்திருக்காளே அப்படின்ட்டு. எப்படி குகன் உன்னை தேடி வந்த போது இவ்வளோ தூரம் நீ நடந்து வந்தியே, அந்த அடி நீ ஒவ்வொரு அடி எடுத்து வச்சதும் எனக்கு வந்து நீ அர்ச்சனை பண்ண மாதிரி நீ நடந்து உன் கால் வலிக்குமோன்னு ராமர் வருத்தப்படுறாரு. அது மாதிரி உனக்கு இருக்கும். நாங்களும் அந்த வலியோட தான் உன்னை தேடி வரோம். ஆனா உன்னை பார்த்த உடனே கிருஷ்ணர் உன்னை பார்த்தா எங்களுக்கு என்ன ஆகுதுன்னா எங்களோட வலி மறந்து போயிடுறது. உடனே வந்து உன்னை நாங்க நடந்து வந்து சிம்மாசனத்துல உட்காருன்னுலாம் சொல்லியிருக்கோமேன்ட்டு உன்னோட அடிக்கு நாங்க போற்றி பல்லாண்டு பாட ஆரம்பிச்சிட்டோம். அது மாதிரி உன்னை வந்து எங்களால பிரிஞ்சு இருக்க முடியல அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறா. உன் பொத்தாமரையடியே போத்தும் பொருள்களா. பொற்றாமரையடினா நமக்கு வந்து இப்போ தோணும், என்னடா இது பெருமாளை வந்து ஒவ்வொரு இதுலயும் என்னன்னா இது நீலமேகம் போல கண்ணன் சொல்லியிருக்கோம், காயாம்பூ நிறத்தை எல்லாமே சொல்லியிருக்கோம். ஆனா இதுல என்ன திடீர்னு எங்க இருந்து வந்து பொத்தாமரை, தாமரை ஓகே, பொத்தாமரைங்கிற எப்படி அப்ப அவரோட இது வந்து கருப்பா இருக்கா கோல்டன் கலர்ல இருக்கான்னு சந்தேகம் வரும். அது என்ன இதுன்னு சொல்றான்னா, தாமரை வந்து நல்லா மலர்ந்து அழகா எல்லாம் இருக்கு, மென்மை இருக்கும், எல்லாமே இருக்கும், ஆனா அதுகிட்ட ஒளி கிடையாது. இதே பொன் வந்து எப்படி நல்லா அப்படியே பார்த்தா வந்து ஒளி வீசும் தன்மையோட இருக்கும், ஆனா அதுக்கிட்ட வந்து அந்த மலர் அந்த வாசனை அதெல்லாம் வந்து கிடையாது. ஸோ அது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பொத்தாமரையடின்னு சொல்லிடுறா. இன்னும் வந்து வந்து என்னன்னா, பெருமாள் இல்லை, பெருமாளுக்கு பிராட்டி இல்லாம எதுவுமே இது கிடையாது. பெருமாள் சூரியன்னா பிராட்டி வந்து ஒளி. அது மாதிரி பிராட்டி வந்து எப்படி நல்ல பொன் போல ஒளிரக்கூடியவ இல்லையா, அவளோட ரிஃப்ளெக்ஷன் வந்து பெருமாளோட திருவடியில பட்டு அது பொத்தாமரையா மாறிடுறதாம். அதை தான் வந்து இவா சொல்றா. அது மாதிரி ஆண்டாளுக்கு வந்து என்னன்னா, பெருமாளுக்கு ஏற்கனவே வருத்தமா இருந்ததா, நான் மூவடி மண் தான் கேட்டேன், அதுலயும் இந்த மகாபலி வந்து எனக்கு ரெண்டே ரெண்டு அடி தான் கொடுத்தா, இன்னொரு அடி எனக்கு கொடுக்கல அப்படின்னு பெருமாளுக்கு வருத்தமா. அந்த வருத்தத்தையும் ஆண்டாள் போக்கணுங்கிறதுக்காக தான் என்னன்னா திருப்பாவையிலேயே மொத்தம் பரமன் அடி பாடி அதுல ஒண்ணு சொல்லிட்டா, அன்னி உலகமளந்தாங்கிறதுல ஒரு அடி சொல்லிட்டா, இங்கேயும் அடி சொல்லிட்டா, நீ கவலைப்படாத உனக்கு மூணு அடியும் நாங்க வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்ற மாதிரி. இப்போ பெத்தம் மெய்த்துண்ணும் குளத்தில் பிறந்து இவ வந்த உடனே பெருமாள் என்ன பண்றேன்னா, நீங்க என்ன இவ்வளவு நாளா பறை தானே கேட்டுட்டு இருந்தேன், வாங்க எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நான் பறையை கொடுத்துட்றேன்னு ஒரு வாத்திய கருவியை கொண்டு வந்து கொடுத்துட்றேன். அதை பார்த்துட்டு சொல்றலாம், பெத்தம் மெய்த்துண்ணும் குளத்தில் பிறந்து நீ நீ வந்து என்னன்னா எந்த குலத்துல பிறந்த, நாங்க அறிவொன்னும் இல்லாத ஆய்குலம், எங்களோட குலத்துல நீ பிறந்த அதுதான் எங்களோட செல்வம், நாங்க தேடி நாங்களா தேடாம எங்களை தேடி வந்த புண்ணியம் நேத்திக்கே சொன்னா இல்லையா, அந்த குலத்துல பிறந்ததுனால நீ வந்து மறந்து போயிட்டியோ என்னமோ, உன்னோட அறிவு கொஞ்சம் குறைஞ்சிருதான் அப்படி சும்மா உரிமையா கேட்கிற மாதிரி. நாங்க வந்து இந்த பறையை வாங்கிக்கிறதுக்கா வந்து ஒரு கருவியை வாங்குறதுக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், இது எங்களுக்கு கடையிலேயே கிடைச்சிடுமே, இது இல்ல நாங்க ஒரு கோட்வேர்டாட்டம் பறைன்னு ஒண்ணு சொல்லியிருக்கோமே தவிர அது இது கிடையாது அப்படின்னு சொல்றா. பெருமாளுக்கு தெரியாதா? தெரியும், நமக்கு புரியறதுக்காக ஒரு ஈஸியா சொல்ற மாதிரி இது. அப்போ என்ன இது, என்ன வேணும்னு அப்ப நீங்க வந்து இந்த பறை இல்லையா அப்படின்னு பெருமாள் கேட்கிறார். அதுக்கு குத்தேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இந்த வந்து குத்தேவல், குத்தேவல்ங்கிற வார்த்தையை இப்பதான் சொல்லியிருக்கா. குத்தேவல்னா என்ன, குரு பிளஸ் ஏவல், சின்ன சின்ன கைங்கரியம். அந்த பறைங்கிறது இதுதான், அது வந்து போகாது. அதுக்குதான் நாங்க வந்து உன்னை தேடி வந்திருக்கோம். இந்த நீ கொடுக்குற இந்த தோல் கருவியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, குத்தேவல் தாங்கிற. அந்த குத்தேவல்ங்கிறது வந்து எப்படின்னா பர்சனல் அசிஸ்டன்ட் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி பெருமாளுக்கு அந்தரங்க கைங்கரியம், அவரோட உகப்புக்கேற்ப நம்ம பண்ற கைங்கரியத்தை தான் வந்து சொல்ற. அந்த குத்தேவல் பண்றதுக்காக தான் நாங்க காத்துன்னு இருக்கோம். உனக்கு எப்படி வந்து லக்ஷ்மி, ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி எல்லாம் பண்றாலோ அதே மாதிரி நாங்களும் உன்னோட மனைவியா கிருஷ்ணானுபவம் உன்னை அடையறதுக்காக தானே நாங்க வந்திருக்கோம், அதே மாதிரி நாங்களும் உனக்கு குத்தேவல் பண்ணணும், அதுக்குதான் இங்க வந்திருக்கோம் அப்படிங்கிற. அதுவும் எப்படி எத்தைக்கும் ஏழேல் பிறவிக்கும், இன்னைக்கு மட்டும் கிடையாது, எப்பெல்லாம் நீ வந்து அவதாரம் பண்றியோ அப்பெல்லாம் நாங்களும் உன்னோடையே வந்து, உன்னோட பிறப்பு வந்து இது கர்மவசம் கிடையாது, நாங்க அங்க மோ உனக்கு உன்னையே அடைஞ்சிட்டாலுமே மோட்சத்துக்கே வந்துட்டா கூட உனக்கு எத்தைக்கும் நீ எந்தெந்த பிறவிகள் எடுக்கிறியோ அந்தந்த பிறவியில எப்படி நீ வந்து பிராட்டி இல்லாம வந்து அவதாரம் பண்ண மாட்ட, அது மாதிரி நாங்களும் அந்த பிறவியில வந்து ஏதோ ஒரு வகையில கைங்கரியம் பண்ணணுங்கிறா. அதுல வந்து என்னன்னா ஏழேழு பிறவிங்கிறது வந்து என்னன்னா நம்ம நம்பருங்கிற விதத்துல எடுத்துக்கணுங்கிறது கிடையாது, எழுகின்ற பிறவி. இப்ப பெருமாள் பார்த்தா நம்ம பொதுவா தசாவதாரம் மட்டும் கணக்குல சொல்றோம். ஆனா வந்து பெருமாள் எடுத்த அவதாரங்கள் வந்து கணக்குலயே அடங்காதது. ஏன்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு ஜீவாத்மாவையும் கொண்டு போகணும் அப்படிங்கறதுதான் பெருமாளோட இது. அதுக்கு ஏகப்பட்ட பிறவி எடுத்துட்டு இருக்கோம். அதுல நீ எத்தனை எல்லாம் பிறவி எடுக்கிறியோ அத்தனையிலையும் நாங்க உன் கூடவே வந்து உனக்கு கைங்கரியத்தை பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றான். அப்புறம் வந்து உந்தன்னோடு உத்தோமே யாமும் உண்மை உமை உனக்கே யாம் ஆட்சி செய்வோம். அதாவது என்னன்னா உன்னோட இருக்கிற இது எங்களுக்கு எந்த சந்தர்ப்பத்திலையும் அது வந்து பிரியவே கூடாது. உனக்கே திருப்பியும் வந்து ஆண்டாள் ஏகாரட்சி மாட்டேங்கிறதுக்காக உனக்கேங்கிறா. இதை வந்து நீயும் மறுக்க கூடாது. மத்தேனம் காமங்கள் மாத்தேல ரொம்பவாய். உனக்கு நாங்க பண்ற கைங்கரியம் வந்து என்னன்னா எங்களோட மன திருப்திக்காகவோ மத்தவா எங்களை பாராட்டணும் அது மாதிரியோ எந்த சந்தர்ப்பத்திலையும் இருக்கக்கூடாது. உனக்கு நாங்க கைங்கரியம் பண்ணோம், அந்த கைங்கரியம் உன் மனசுக்கு பிடித்தமானதா இருக்கணும், உன் உகப்புக்காகவே தான் வந்து நாங்க கைங்கரியம் பண்ணணும்னு. இப்ப வந்து பெருமாளுக்கே பார்த்தா வந்து ஒரு வெயில் காலத்துலன்னு பார்த்தோம்னா திருமஞ்சனத்து போது பார்த்தா நல்ல இதமான நார்மலான ஜலத்துல இது பண்ணும். ரொம்ப குளிர்காலத்து போது பார்த்தான்னா அர்ச்சகாலாம் லேசா வெந்நீராட்டம் வச்சு பெருமாளுக்கு திருமஞ்சனத்துக்கு கூட அந்த இது பண்ணுவோம். அது மாதிரி அவர் என்ன அவருக்கு உகப்போ அதுக்கேற்ப நாங்க வந்து உனக்கு எப்பவுமே கைங்கரியம் பண்ணிகிட்டே இருக்கணும். இதை வந்து உன்னோட நாங்க எந்த சந்தர்ப்பத்திலையும் உத்தோமே யாமோ வந்து சீதா கூட சீதா பிராட்டி கூட பத்து மாசம் உன்னை பிரிஞ்சிருந்து, பரதன் வந்து பதினாலு வருஷம் பிரிஞ்சிருந்து. ஆனா நாங்க அது மாதிரி எல்லாம் கூட உன்னை பிரியவே கூடாது. நீ எப்பெல்லாம் எங்கெல்லாம் இருக்கியோ, நீ பூலோகத்துக்கு வரையா அப்பவும் நாங்க உன்னோட வந்து இது பண்ணணும். நீ வைகுண்டத்துல இருக்கும் போதும் நாங்க வந்து உனக்கே குத்தைவல் பண்ணணும். அங்க நீ வந்து அங்க எத்தனை பிறவி எத்தனை உடம்பு வேணா நம்ம அங்க எடுத்துட்டு இது பண்ணிக்கலாம். வைகுண்டத்துக்கு போனா வந்து ஒரு பிற இது பெருமாளுக்கு நம்மளே வந்து பூ கட்டி இது பண்ணலாம், நம்மளே வந்து அவரை கூட வந்து திவ்ய பிரபந்தம் பண்ணலாம். எந்த விதம் அங்க வந்து இதுவே கிடையாது. எத்தனை உடம்பு எடுத்து எவ்வளவு இதுலயும் கைங்கரியம் பண்ணலாம். ஆனா அந்த கைங்கரியமும் வந்து என்னன்னா எங்க விருப்பத்துக்காக பண்ணக்கூடாது. நீ எப்படி எங்களை கைங்கரியம் பண்ணணும்னு ஏத்துக்கிறியோ அதுபடிதான் நாங்க பண்ணணும் அப்படின்னு சொல்ற. அப்புறம் வந்து இதை வந்து மத்த இனம் காமங்கள் மாத்தையில வரும்பவை. எங்க மனசுலயும் வந்து என்னன்னா ஆண்டாளுக்கு வேற என்ன காமங்கள் இருக்க போறது, ஒண்ணுமே கிடையாது, இந்த கைங்கரியம் தான். ஆனா இந்த கைங்கரியத்தையும் நான் வந்து ஏன் சந்தோஷத்துக்காக எங்க சந்தோஷத்துக்காக பண்ணணும் அப்படிங்கறதையும் நீ தவிர்த்திடணும். அது தவிர இதை பண்ணினா எங்களுக்கு பேர் கிடைக்கும் புகழ் கிடைக்குங்கிற மாதிரி எண்ணங்கள் சப்போஸ் வந்தா அதையும் இது பண்ணி எங்க வந்தாலும் இதே வந்து நீயே வந்து ஆண்டா பெருமாளுக்கே கட்டளையிடுற, நீயே வந்து இவாளுக்கு வந்து இங்கேயே இந்த இன்னும் இந்த பூலோகத்துல இன்னும் கொஞ்ச நாள் நல்லபடியா இருந்துட்டு வரட்டும், இங்கேயே வந்து செல்வ செழிப்பெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு நீ சப்போஸ் எங்களை பத்தி நினைச்சா கூட அதுவும் எங்களுக்கு வேண்டாம். அந்த உனக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்தா அதையும் நீ மாத்தின்று அப்படின்னு பெருமாளுக்கே கட்டளையிட்டு சொல்ற மாதிரி இது. அதனால இந்த பாசுரத்தை நான் ஆண்டாளோட பாசுரத்தை நம்மளும் தினம் சொல்லும் போதே நமக்கும் கண்டிப்பா கைங்கரிய பிராப்தி கிடைக்கும். இப்போ இன்னைக்கு நம்ம வந்து என்ன திவ்ய தேசம்னு பார்க்கலாம். இன்னைக்கு துவாரகை நூத்தி நாலாவது திவ்ய தேசம். அதான் ஆண்டாள் இதுல குறிப்பிட்டிருக்கிற திவ்ய தேசம் என்னன்னு பார்க்கலாம். துவாரகை ரொம்ப பெரியது, பஞ்சத்வாரகான்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இது இது வந்து கிருஷ்ணர் கதையோடையே சம்பந்தப்பட்டது. முதல்ல ஆய்ப்பாடி அதெல்லாம் அவர் பிறந்து வளர்ந்து சின்ன வயசு இதோட வந்துடுது இல்லையா? இது வந்து என்னன்னா கம்சனை வந்து வதம் பண்ணிடுறாரு இல்லையா? அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா ஜராச்சந்தன் தான் கம்சனோட மாமனார். அவர்கிட்ட கம்சனோட ஜராச்சந்தனோட ரெண்டு பொண்ணு தான் கம்சன் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா. உடனே அவெல்லாம் வந்து அப்பாட்ட போய் சொல்றா, எங்களை கம்சனுக்கு வந்து கண்ணனால் கண்ணன் தான் எங்க இவரை வந்து கொலை பண்ணிட்டா, நீ தான் வந்து சண்டைக்கு போகணும்னு. உடனே மகத நாட்டு ராஜா ஜராச்சந்தன் அவன் சண்டைக்கு வரான். பதினேழு முறை சண்டை போடுறான். பதினேழு முறையும் பெருமாள் வந்து அவனை எதிர்த்து இது பண்ணிடுறான். இந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா காலையவனன் ஒரு அரக்கன், அவன் வந்து என்னன்னா காலையவனன் அவன் வந்து என்ன பண்றான்னா மொத்தம் மூவாயிரம் கோடி யவன சேனையோட அவனும் வந்து இது பண்ண மதுராவை அட்டாக் பண்றதுக்கு அவனும் வந்து இந்த இதுல ஜராச்சந்தனும் வந்துட்டு இருக்கான். ரெண்டு பேரும் வரான். உடனே பெருமாள் பாக்குறாரு, நம்ம தான் இப்படி சண்டை போட்டுட்டே இருந்தோம்னா இங்க இருக்கிறவா எல்லாருக்கும் யாதவர்களுக்கெல்லாம் தொந்தரவு, வா நம்ம இந்த இடத்த விட்டு போயிடலாம். பலராமருக்கு விருப்பமே இல்லை. இல்ல இல்ல வா போலான்னு இவர் கூட்டின்னு போயிடுறாரு. அப்பதான் வந்து மேற்கு கடற்கரை ஓரமா சமுத்திரராஜன் கிட்ட எனக்கு கொஞ்சம் இடம் கொடு அப்படின்னு கேட்கிற பன்னெண்டு யோஜனை இடம் வாங்கிட்டு அங்க வந்து இவரை தேவதச்சன் விஸ்வகர்மாவை வச்சு அருமையா அன்னைக்கு ராத்திரிக்குள்ள அந்த இடத்த வந்து சிருஷ்டி பண்ணிடுறா. தங்கத்தாலே ஆன நகரம், அந்த அளவு அருமையா துவாரகா இது பண்ணிடுறா. அங்கதான் வந்து இவ ஆட்சி இது பண்றா. எல்லாரும் யாதவ மக்கள் எல்லாரையும் அங்க கூட்டிட்டு போயிடறா. இதை வந்து நம்ம கோமதி துவாரகா, முதல்ல போறது வந்து கோமதி துவாரகான்னு சொல்லலாம். இங்க மொத்தம் அஞ்சு துவாரகை இருக்கு. இந்த கோமதி துவாரகாக்கு இன்னும் ஒரு கதையும் இருக்கு. கோமதி யாருன்னு பார்த்தா வசிஷ்டரோட பொண்ணு. அவ என்ன பண்றான்னா வசிஷ்டர் வந்து கோமதிக்கு கல்யாணம் பண்ணணும்ட்டு கூப்பிடுறாரு. நீ வா உன்னோடயே கூப்பிட்டு நான் மாப்பிள்ளை யாரும் பாக்குறேங்க அப்படி போயிட்டே இருக்கா. ஆனா அவளுக்கு கல்யாணத்துல விருப்பமே இல்லை. இப்படி வந்துட்டே இருக்கிற இடத்துல இந்த துவாரகை வந்துடுது. துவாரகையை பார்த்த உடனே கிருஷ்ணர் மேல அவளுக்கு ஆசையாயிருது. இந்த கிருஷ்ணரை விட்டுட்டா நம்ம கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சுட்டே இருக்கா. அவ அப்பாட்ட என்ன சொல்லிட்டு வரான்னா, நீ வந்து நான் உன் கூடவே பின்னாடி வருவேன், ஆனா என்ன நீ திரும்பி பார்க்க கூடாது. எப்போ நீ திரும்பி பாக்குறியோ அப்ப நானு வந்துருவேன், உன்னோட திரும்பி வரமாட்டேன் அப்படின்னு. சரிங்கிற அப்ப நான் எப்படி கண்டுபிடிக்கிறது நீ என் கூட வரேங்கிறது? நான் என்னோட சலங்கா சத்தம் கேட்கும், நீ அதை வச்சு பாருங்கிற. அப்படி வந்துட்டே இருக்கா. இங்க மணல் பாங்கான இடங்கிறதுனால சத்தம் கேட்கல. என்னடா அது இவ வராளா இல்லையான்னு இப்படி திரும்பி பாக்குற. பத்தியா நீ திரும்பி பார்த்துட்ட, இனிமேல் நான் உன் கூட வரவே மாட்டேன் அப்படின்னுட்டு அங்கேயே நதியா ஓட ஆரம்பிச்சிடும். பெரிய நதியெல்லாம் கிடையாது, வெறும் அஞ்சே மைல் ஓடிட்டு கடலோட கலந்துருவா. அதை வந்து அந்த கடல்ல அங்க கலக்கிற இடத்துலதான் அந்த துவாரசீலான்னு சாலிகிராம கல்லுக்கேற்ப அதுக்கும் பிரசித்தம் உண்டு. ஆத்துல வச்சு நம்ம பூஜையில பெருமாளா பயன்படுத்துவோம். அந்த இது இந்த இந்த இடத்த தான் நம்ம வந்து கோமதி துவாரகான்னு சொல்றோம். இதுக்கப்புறம் பார்த்தா அடுத்து வந்து பேட் துவாரகா. அது பேட் துவாரகா என்னன்னா பெருமாள் இவர் குசேலர் தெரியும் இல்லையா, சுதாமா, அவருக்கு அவள் பெருமாளுக்கு அவர் கொண்டு வந்தார், அவர் கஷ்டப்பட்டார், நிறைய குழந்தைகள், அந்த கதையெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். அந்த கதை இதுபடிதான் பெருமாளுக்கு வந்து இங்க கொண்டு வர்றார். அவர் அவளை கொண்டு வந்து பெருமாளுக்கு கொடுக்குறார். கொடுத்துட்டு ஆனா அவருக்கு வந்து ஆத்துக்காரி சொல்லி அனுப்பினது என்னன்னா, நீ பெருமாள் கிட்ட ஏதாவது கேட்டு நம்ம குழந்தைகளுக்கு பால் கூட இல்லை, குச்சேலர்னா கிழிந்த வஸ்திரத்தை உடுத்தின்னு இருக்கிறவர்னு பேரு, அதனால ஒரு இது பண்ணி பணம் ஏதாவது கொஞ்சமா வாங்கிடுவாங்க. ஆனா பெருமாளை பார்த்தோன்னா அவருக்கு எதுவுமே கிருஷ்ணரை பார்த்தா கேட்க தோணலை, அவளை மட்டும் கொடுத்துட்டு போயிரு. அவர் திரும்பி போனா அவரோட வீடே நல்ல மாளிகையா மாறி நல்ல நிறைய பணம் எல்லாம் வந்துடுறது. அந்த இடம் தான் பேட்னா வந்து அந்த மொழியில இதுவும் சொல்றா பரிசுன்னும், அதனாலே இங்க பேட் துவாரகாங்கிறா. அது கொஞ்சம் தள்ளி இந்த இடம் எல்லாமே துவாரகா இங்க எல்லாமே வந்து குஜராத்ல தான் அமைஞ்சிருக்கு. ரெண்டு துவாரகா மட்டும்தான் ராஜஸ்தான் பக்கத்துல வருது. இது இந்த குஜராத்லயே போர்பந்தர் கிட்ட போனா குச்சேலரோட மாளிகை வீடு எல்லாமும் இப்பவும் காமிக்கிறா நமக்கு, சுத்தி பார்க்கும்போது அதையும் நம்ம பார்க்கலாம். அதனால இதை வந்து பேட் துவாரகான்னு சொல்றா. அடுத்து வந்து இது ரணச்சோட்ராய் டாக்கூர் துவாரகான்னு. இங்க பெருமாளுக்கு பேரே என்னன்னா ரணச்சோட்ராய் அப்படின்னா என்னன்னா ஓடி வந்தவர்னு பேரு, போர்க்களத்துல இருந்து ஓடி வந்தவர். நம்ம பெருமாள் தானே எல்லாத்துலயும் எப்படி நம்ம எல்லாம் எதை இதுன்னு மானக்கேடுன்னு நினைக்கிறோமோ அவர் அது மாதிரி பேர்லாம் அவருக்கு பெருமையா வச்சுட்டு இருக்கிற இது. இதுல இந்த இதுதான் நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா, ஜராச்சந்தன் சண்டை இதெல்லாம் அந்த சண்டையோட இந்த இடம் சம்பந்தப்பட்டது. அவர் ஓடி வர்றார் இல்லையா, அப்படி அங்க வந்து காளையவனனும் வரான்னு சொன்னேன் இல்லையா. காளையவனன் வரும்போது என்ன பண்றாரு, இவர் ஒரு மாலையை தாமரை மாலையை போட்டுட்டு வேகமா ஓடி வந்துட்டு இருக்காரு. அவன் பின்னாடியே ஓடாதுன்னு துரத்தின்டே வரான். அப்படி வரும்போது என்னன்னா இந்த ரணச்சோடுற இந்த இடம் இருக்கு இல்லையா, இங்க ஒரு குகைக்குள்ள முச்சுக்குந்தன்னு ஒரு ஒருத்தர் ஒரு ராஜா படுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து என்னன்னா தேவருக்கு வந்து அசுரரோட நடந்த சண்டையில அவர் ஹெல்ப் பண்ணு. அதனால என்னன்னா ரொம்ப வருஷ காலம் நடந்தது சண்டை, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் தூங்கணும்னு உடனே இந்திரன் வரம் கொடுக்குறான். நீ வந்து என்னன்னா தூங்கு, உன் தூக்கத்தை யாரு வந்து கெடுக்கிறாளோ, நீ யாரை நேர்ல பாக்குறியோ அப்போ கண்ணை திறந்து அவ எரிஞ்சு போயிடுவான். நம்ம பெருமாளுக்கு தான் இது தெரியுமே. அவன் ஒரு இதுல திண்ணையில முச்சுக்குந்தன் படுத்துட்டு இருக்கார், காலை இப்படி தட்டி விட்டுட்டு பெருமாள் நகர்ந்து போயிடுறார். உடனே இந்த காளையவனன் இவரை தேடிட்டு வரான் இல்லையா, இவர் கண்ணை முழிக்கும் போது காளையவனன் முகத்தை பாத்துறான், உடனே அவன் எரிஞ்சு போயிடுறான். இதுதான் காளையவனனோட கதை. இந்த இடத்துலதான் ரணச்சோட்ராய்னு பெருமாளுக்கு பெரிய சந்நிதி எல்லாமே இருக்கு இந்த இடம். அடுத்து வந்து மூலத்வாரகான்னு சொல்றா. மூலத்வாரகா வந்து என்னன்னா தர்ம இவர் கிருஷ்ணரும் பலராமரும் இங்க வந்து எந்த இடம்னு பார்க்க ஆரம்பிச்சா இல்லையா, அந்த இடத்தை தான் வந்து மூலத்வாரகான்னு சொல்றா. இதுக்கப்புறம் வந்து இது ஸ்ரீநாத் துவாரகா, நாத் துவாரகான்னு சொல்றாங்க. நாத் துவாரகா என்னன்னா மீராவோட சம்பந்தப்பட்டது. அந்த ராஜஸ்தான் பக்கத்துல கொஞ்சம் தள்ளி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. மீரா கிருஷ்ணர் மேலேயே பாசத்தோட வந்து இந்த இடத்துலதான் வந்து கிருஷ்ணரோட த வரணும்னு சேர்ந்த இடங்கிறது. இங்க பெருமாளை வந்து என்னன்னா இதுவா குட்டி கிருஷ்ணனா வச்சு அவருக்கு காத்தால எழுந்த உடனே பல்லு இது பண்ணி தங்க குச்சி வச்சு பல்ல தேய்ச்சி விடுறது, உடனே லட்டு ஜிலேபி எல்லாம் குழந்தையா அவரை வச்சு ரொம்ப அருமையான ராஜ்போக்னு சாப்பாடு எல்லாம் ஒரு நாளுக்கு நிறைய முறை இது அவர் குழந்தையா ரொம்ப அருமையா பாத்துக்கிறார். போய் பார்த்தா நமக்கு கா காண நிறைய ஒரு ரெண்டு கண்ணு பத்தாது அது மாதிரி. இதுதான் வந்து இங்க அஞ்சு துவாரகை. இது தவிர இன்னும் ஒரு ரெண்டு துவாரகையும் இருக்கு, இன்னும் ஒரு துவாரகையும் இருக்கு அப்படின்னு சொல்லி இது பண்றா. இங்க பெருமாள் வந்து என்னன்னா துவாரகாதீசனா காட்சி காட்சியளிக்கிறார். மேற்கு நோக்கி திருமுக மண்டலம், கடலே மேற்கு நோக்கி அங்க இருக்கிற இடத்துக்கு தானே இவர் வந்திருக்கார். கல்யாண நாராயணன்னு பேரு, கல்யாண நாச்சியார் ருக்மணியை இங்க வந்துதான் ருக்மணியை வந்து அவர் கல்யாணம் பண்ணி இது பண்ணார். ருக்மணி தேவிக்கு வந்து துர்வாசரோட சாபம், ஒரு முறை நீ கிருஷ்ணரை பிரிஞ்சு இருக்கணும் கொஞ்ச நாள் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அதனால என்னன்னா அவ கொஞ்சம் தள்ளி ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி அரண்மனையில இருந்து தனி கோவில்ல அவ இருக்கான்னு சொல்றா. இங்க முதல்ல இந்த மெயின் துவாரகா கோமதி துவாரகா இருக்கு இல்லையா, அங்க இருக்கிற பெருமாள் வந்து இதுக்கு டாக்கூர் துவாரகாவுக்கு ஒருத்தர் எடுத்துன்னு போயிட்டாராம். இங்க இருக்கிறவ என்னன்னா அவ கிருஷ்ணரை விட்டு ருக்மணி பிரிய முடியாதுன்னு ஒரு விக்கிரகத்தை பூஜை பண்ணிட்டு இருந்தா, அதை தான் இந்த இடத்துல வச்சிருக்கா. இங்க வந்து என்னன்னா இந்த கோவில் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு படி ஏறிதான் வந்து இவர் கோமதி துவாரகா உள்ளுக்குள்ள போய் பெருமாளை சேவிக்க முடியும். அந்த ஐம்பத்தாறு எதை குறிக்கிறதுனா ஐம்பத்தாறு கோடி யாதவர்களை பெருமாள் ஒரே நாள்ல கூட்டின்னு வந்தார் இல்லையா, அதுக்காக ஐம்பத்தாறு கோ படிக்கட்டான். அதுக்கப்புறம் முதல்ல நாலு நிலை இருக்கு, அது நாலு வேதங்கள் அதெல்லாம் குறிக்கிறது. அதுக்கும் மேல ஏழு நிலை இருக்கும். அந்த ஏழு நிலை என்னதுன்னா இவெல்லாம் வந்து இது மொத்தம் என்ன, இது முக்தி தரும் கஷேத்திரம் இல்லையா, ஏழு முக்தி தரும் கஷேத்திரங்கள், அதுல இதுவும் ஒண்ணு. அதனால இதை வந்து ஏழு நிலையா சொல்றா இது பண்ற. அதே மாதிரி அந்த கொடி இங்க தினம் பூரி ஜெகநாத் மாதிரி இங்கேயும் வந்து தினம் அந்த கொடியை மாத்துறாங்கிறா. மழை வெயில் எந்த புயல் வந்தாலும் அதை மாத்துறதை நிறுத்துறதே இல்லையா. அது வந்து அந்த கொடியோட நீளம் பார்த்தா ஐம்பத்தி ரெண்டு கஜம் கிட்ட கணக்கு சொல்றா. அதான் இருபத்தேழு நட்சத்திரங்கள், பன்னெண்டு ராசி, ஒன்பது கிரகங்கள், நாலு தசை, இதெல்லாம் கணக்கு போட்டு அந்த மேல அந்த கொடியேத்துறது வந்து ஐம்பத்தி ரெண்டு கஜத்துல இருக்குன்னு சொல்றா. நல்ல சூரியன் சந்திரன் பொதிக்கப்பட்டு ரொம்ப அருமையா அதையும் பலராமர் கிட்ட காமிச்சு அவர் அனுமதியோட தான் வந்து அந்த கொடியை தினமும் ஏத்துறான்னு. பாக்குறதுக்கே ரொம்ப அந்த கொடி ஏத்துறதே அவ்வளவு அழகா இருக்கும். அதனால கண்டிப்பா நம்ம ஒரு முறை போய் சேவிக்கணும். பெருமாளுக்கு மொத்தம் ஆறு காலம் பொதுவா இங்க பூஜைன்னா அங்கெல்லாம் வந்து என்னன்னா விதவிதமா ஒரு மணி நேரத்துக்கு இருக்க பெருமாளுக்கு அலங்காரம். அது தவிர சாப்பாடு அவர் குழந்தை இதுங்கிறதுக்கேற்ப ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க அவருக்கு அலங்காரத்தை மாத்தி சாப்பாடை மாத்தி அது ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு போக்னு பேரை சொல்லி இது பண்றா. லட்டு, ஜிலேபி, தயிர், மோர், பெருமாளுக்கு ஜீரணமானுங்கிறதுக்காக லேகியம் எல்லாத்தையும் கொடுத்து இருக்கா. அங்க வந்து என்னன்னா எந்த நேரமும் கலகலப்பா இருக்கும் கோவில். அங்க வர்றவாலாம் லேடிஸ் எல்லாம் மோஸ்ட்லி பார்த்தா ஆயர்பாடியில எல்லாரும் எப்படி இருப்பா அந்த உடையோட வந்து இது பண்றா. இது வந்து பெருமாளுக்கு அவ கோபிகைகளை பிடிக்குங்கிறதுனால இன்னும் நமக்கு வந்து லேடிஸ்க்கு அங்க ப்ரிஃபரன்ஸ். பெருமாள் கிட்ட போய் சேவிக்கிற உரிமை லேடிஸ்க்கு தான். நான் பக்கத்துல போய் அவர் பக்கத்துல போய் பார்க்கலான்னு.
இங்க வந்து அஷ்ட மகிஷிகளுக்கும் வந்து தனித்தனியா சந்நிதி கொடுத்துருக்கா. பலராமருக்கு தனியா, துர்வாசருக்கு இருக்கு. அது தவிர தேவகிக்கும் இங்க வந்து பெருமாளுக்கு எதிரியே சந்நிதி இருக்கான். ஏன்னா தேவகி குழந்தையில இவரை பார்க்கல இல்லையா, அதனால வந்து அவருக்கு எல்லாம் சரியா நடக்கிறதாங்கிறத பாக்குற மாதிரி. அது மாதிரி அந்த முக்திநாத் அங்க வந்து என்னன்னா முக்தி துவாரகா லாஸ்டா பார்த்தோம் பாருங்க, ஸ்ரீநாத் துவாரகா. அதுல வந்து எப்படின்னா அவரை பெருமாளை வந்து ஃபுல்லா திரைய திறந்தே வைக்க மாட்டாளாம், அப்பப்போ திரைய மூடிடுவாளாம். ஏன்னா கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழலும் அவர்கிட்ட தரமாட்டாளாம், புல்லாங்குழலை மூடி எல்லாரையும் வேலையை கெடுத்துடுவார் அப்படின்ட்டு. அந்த ஒவ்வொரு இதுவும் இப்ப எழுந்துக்கிற இது, அடுத்து விளையாட போற இதுன்னு ஒவ்வொரு கணக்கா வச்சு அவ கதவு திரைய திறந்து திருப்பி மூடி அப்படி பண்ணி, ஏன்னா கண்ணனுக்கு இது எல்லாரும் கண்ணு வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நடக்கிற இது. இதெல்லாம் நம்ம நேர்ல இதுல கேட்கறத விட அங்க போய் சேவிக்கும் போது இன்னும் நமக்கு அருமையா இருக்கும். எல்லாரும் கண்டிப்பா ஒரு முறையாவது துவாரகையும் போய் சேவிக்கணும். நன்றி. நாளைக்கு என்னன்னு பார்க்கலாம். நாளையோட பாசுரங்கள் முடியறது. நன்றி, வணக்கம்.